அனைவருக்கும் வணக்கம். எங்ககிட்ட 1ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்க ஸ்கூலாக்கு இருக்குது. நாங்கள் போய் 1ஆம் கிளாஸுக்கு சேர்த்த குழந்தையும் இன்றைக்கி 10ஆம் கிளாஸில் இருக்குது. 5ஆம் கிளாஸுக்கு சேர்த்த குழந்தையும் 10ஆம் கிளாஸில் இருக்குது. அது இல்லாமல் 8ஆம் கிளாஸில் வந்து சேர்ந்த குழந்தை, 9ஆம் கிளாஸில் வந்து சேர்ந்த குழந்தை, எல்லா குழந்தைகளுமே இருக்குங்க. உங்களுக்கு ரெண்டு விஷயத்தை ஒன்று சொல்கிறேன். இது ஒரு கதை. ஒரு திராட்சை தோட்டம். அந்த திராட்சை தோட்டத்துக்கு ஆளுகளை வேலைக்கு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி வேலைக்கு எடுத்துக்கிட்டே இருக்கும்போது காலையில் 9 மணிக்கு வர்ற வேலைக்காரவங்களாம் இருக்காங்க. அதே இது 11 மணிக்கு வர்ற வேலைக்காரவங்க இருக்காங்க. கடைசியாக 3 மணிக்கு வர்ற வேலைக்காரங்களும் இருக்காங்க. ஆனால் வேலையெல்லாம் முடிஞ்சாலும் இந்த தோட்டக்காரர் என்ன பண்ணுறாரு, எல்லாத்துக்கும் ஒரே கூலி தான் கொடுக்குறாரு. என்ன கூலி கொடுக்குறாரு? ஒரே கூலியை தான் கொடுக்குறாரு. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு பண்பு தான் ஆசிரியர்களுக்கு இருக்குது. என்ன அப்படின்னா, நீ 1ஆம் கிளாஸில் சேர்ந்தவனாக இருக்கட்டும், 5ஆம் கிளாஸில் சேர்ந்தவனாக இருக்கட்டும், 8ஆம் கிளாஸில் சேர்ந்தவனாக இருக்கட்டும், எல்லாரையும் நீங்கள் 10ஆம் கிளாஸ்னு வரும்போது எல்லா மாணவர்களையும் ஒரே போல் நினச்சித்தேன். எல்லா மாணவர்களையும் எங்களோட மாணவர்களாக நினச்சி இன்ன வரைக்கும் ஆசிரியர்கள் கடின உழைப்பை உழைச்சி உங்களை வந்து உங்களோட பேஸ் மட்டத்தை போட்டு வச்சுருக்காங்க. இந்த பேஸ் மட்டம் தான் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். யார் இதெல்லாம் பேஸ் மட்டம்னு நினைக்கிறியோ அவெல்லாம் வாழ்க்கையில் ஒரு காலத்தில் ஜெயிச்சு நிற்பான். 10ஆம் கிளாஸ் எனக்கு பேஸ் மட்டம் அப்படின்னு நினைக்கிறவெல்லாம் ஜெயிப்ப. அப்படி நீங்கள் நினைக்கணும். வேறொரு சம்பவத்தை நான் 2 சம்பவம் சொல்லலான் இருந்தேன். இன்னொரு சம்பவம், ஒரு ஆசிரியர் ரிட்டையர்ட் ஆகிட்டார். ரிட்டையர்ட் ஆகிட்டு அவர் வீட்டில் இருக்க டயத்தில் ஒரு மாணவன், முன்னாள் மாணவன் வந்து ஆசிரியர் காலில் விழுந்துட்டு ஒரு பத்திரிகை இன்விடேஷனை கொடுக்குறான். கொடுத்துட்டு அந்த மாணவன் சொல்கிறான், சார் நீங்கள் வந்து எனக்கு தாலி எடுத்து கொடுத்தா தான் நான் கல்யாணமே முடிப்பேன். இன்றைக்கி நான் ஒரு பெரிய ஒரு இன்ஜினியராக இருக்கேன், எத்தனையோ லட்ச ரூபா சம்பளம் வாங்குகிறேன், இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான் சார் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஆசிரியர்கிட்ட, ஓய்வு பெற்ற ஆசிரியர்கிட்ட அந்த மாணவன் வந்து பத்திரிகையை கொடுத்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, நீங்கள் வந்து என்ன செய்யணுமா, என்ன செய்யணும் கேட்குதா?
நீங்கள் வந்து தாலி எடுத்து கொடுத்தா தான் என் மனைவி கழுத்துலேயே நான் தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே இந்த ஆசிரியருக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். ச்சே, நம்ம சொல்லிக் கொடுத்த மாணவன் எவ்வளோ பெரிய ஆளாகிட்டான், வேலை கிடச்சிருச்சு, கல்யாணம் நடக்கும்போது இன்றைக்கி அவன் தான் வந்து நம்ம போனால் தான் கல்யாணமே நடக்கும் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் பக்கத்து வீட்டுக்கார்ட்ட சொல்லியாச்சு, நண்பர்கள்ட்ட சொல்லியாச்சு, எல்லார்ட்டையும் சொல்லியாச்சு, பத்திரிகையில் பேர் வரைக்கும் போட்டாச்சு. சரியா, கல்யாணத்துக்கு போயிட்டார். போயிட்டு கல்யாணத்துக்கு ஒரு பத்திரிகையை போட்டிருக்க மாதிரி இவர் போய் நிற்கிறாரு, தாலி எடுத்து கொடுத்து கட்டியாச்சு. சரியா, நல்லா பெருமையாக கெத்தாக நிற்கிறாரு. இருந்துட்டு சாப்பாடு பந்தியில் போய் உக்காந்தாச்சு. உக்காந்துருக்கும்போது பக்கத்தில் நண்பன்கிட்ட சொல்கிறாரு, பாத்தியா இந்த மாணவனுக்கு சொல்லிக் கொடுத்த என் மாணவன் எப்படி இருக்கான்னு பார்த்தியா, இன்றைக்கி கை நிறையா சம்பளம் வாங்குறான், என் முன்னாடி இவ்வளோ பெரிய ஆளாக நிற்கிறான், இதுக்கெல்லாம் நான் தான் காரணம் அப்படின்னு பெருமையாக தன்னை பெருமையாக சொல்கிறாரு. சரின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது பக்கத்தில் ஒருத்தன் வந்து வாளியை கொண்டு வந்து டப்புன்னு வைக்கிறான். வச்சுட்டு அவன் சொல்கிறான், சார் நானும் உங்கள் ஸ்டூடெண்ட்டு தான். என்ன செஞ்சான்? சாப்பாடு விளம்பிக்கிட்டு இருக்க ஒருத்தன் வந்துட்டு என்ன சொல்கிறான், வாளியை வச்சுட்டு, சார் என்னைய ஞாபகம் இருக்கா சார், நானும் உங்கள் ஸ்டூடெண்ட்டு தான். அவன் என்ன செஞ்சிகிட்டு இருக்கானா, சாப்பாடு பந்தி வச்சுட்டு அவன் தான் அன்றைக்கி விளம்பிக்கிட்டு இருக்கான். இப்போ இதுக்கு யாருப்பா காரணம்? ஒருத்தன் பெரிய ஆள் ஆகிட்டான், இன்னொருத்தன் சமையல் பந்தி விளம்பிக்கிட்டு இருக்கான். இதுக்கு யார் காரணம்? ஆசிரியராக காரணம். இவனுக்கு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதைத்தான் அந்த மாணவனுக்கு சொல்லி கொடுத்தாரு. அந்த மாணவன் என்ன சொல்கிறான், நீங்கள் தான் எனக்கு எல்லாமே காரணம் அப்படின்னு. இவன் சொல்ல முடியுமா, நீ இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? என்னாச்சு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன டிஃபரன்ஸ்? யாராவது சொல்ல முடியுமா? அவனுக்கு சொல்லிக் கொடுக்கலையா சார்? சொல்லிக் கொடுக்கலையா அவனுக்கு? சொல்லிக் கொடுத்தாரா கொடுத்துருக்க மாட்டாரா? அதே சொல்லி கொடுத்ததை அவனுக்கு எவ்வளோ டைம் எடுத்தாரோ அதே டைம் தான் இவனுக்கு எடுத்திருப்பாரு. ஆனால் ஏன் அவன் வந்துட்டு முன்னேறிட்டா, இவன் ஏன் முன்னேறல? இன்னைக்கு சட்டை கிழிஞ்சது மாதிரி, இன்னைக்கு எப்படி நீங்கள் சட்டையை கிழிச்சிங்களோ அது மாதிரி இந்த சட்டையை கிழிக்கிற விஷயத்தை யாரும் எந்த ஆசிரியரும் உனக்கு சொல்லி கொடுக்கவே இல்லை. ஆனால் நீ சட்டையை கிழிச்சிருக்க. இன்றைக்கி சோலையூரில் போயிட்டு உங்களை பற்றி நான் ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஸ்கூலை வந்து பாருங்கள், எங்கள் ஸ்கூலோட இருக்கக்கூடிய எல்லா சுமரையும் வந்து பாருங்கள், ஒரு பையன் எழுதியிருக்க மாட்டான். ஆனால் வந்துட்டு எனக்கு சார் கொஞ்ச நேரத்தில் என்னை கூப்பிட்டாரு. கூப்பிடும்போது எனக்கு ரொம்ப சங்கடம். எக்ஸாம் முடிஞ்சு அந்த பயல்களுக்கு ரொம்ப அட்வைஸ் கொடுத்துட்டு, நீங்களாம் ஏதாவது கற்றுக்கிறோன்னா இங்கே பசங்கிட்ட வந்து கற்றுக்குங்கடா அப்படின்னு நான் சொல்லிவிட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்துட்டோன்னே சார் என்னை கூப்பிட்றாரு. கூப்பிடும்போது சொல்கிறாரு, என்ன சார் இவனை சட்டையை கிழிச்சிட்டு அலையிறான் சார்.
அது எவ்வளவு தூரம் ஒரு கேவலமான ஒரு விஷயம். உங்களை வாழ்த்தணும்னு நாங்கள் என்றைக்கும் உங்களுக்கு பிளான் பண்ணி உங்களை வாழ்க்கையில் இன்றைக்கி தான் உங்களுக்கு பேஸ் மட்டம், படிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு, இந்த வாழ்த்தி உங்களை அனுப்பணும் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பண்ணுற காரியம் எப்படி இருக்குது? இப்படி தானே நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவுக்கும் அவப்பேர் உண்டாக்கி கொடுக்குறீங்க. எவ்வளோதான் உங்களுக்கு அவங்க கஷ்டப்பட்டு எவ்வளவுதான் வேர்வையை சிந்தி வேர்வையை ரத்தமாக சிந்தி உங்களுக்கு கஷ்டப்பட்டாலும் நீங்கள் அதை அப்படியே ஒரு குலுக்கு குலுக்கிட்டு உதறிட்டு உன்னோட ஜாலி உன்னோட மைண்டை மட்டும் நினைக்காத. இனி உள்ள நாட்கள் ஒவ்வொன்றும் உனக்கு போர்க்களம். ஒவ்வொரு நாளிலும் புத்தி உள்ள பிள்ளை தான் பிழைக்கும். புத்தி இல்லாதவன் சொல்ல வேண்டியதில்லை, புத்தி உள்ள பிள்ளை தான் பிழைக்கும். புத்தியாக நடந்துக்கணும். நீ மார்க்கை கூடுதலாக எடு, குறவாடு, பரீட்சை எழுதியாச்சு பாஸ் ஆச்சுன்னா சாரு சொன்ன மாதிரி அடுத்து என்ன வழி, அதில் எங்கே போகணும், எப்படி போகணும். பொம்பளை பிள்ளைய பின்னாடி சுற்றிக்கிட்டு அலைஞ்சேன்னா கடைசி வரைக்கும் பொம்பளை பிள்ளைய பின்னாடி சுற்றிக்கிட்டு தான் அலைவேன், வாழ்க்கையில் முன்னேறவே மாட்டேன். இது உங்களுக்கு பேஸ் மட்டம் தானே, சரியா? இன்றைக்கி ஒரு ஒரு வீட்லேயும் பிள்ளைகளுக்காண்டி பெற்றவங்க கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்க, என் பிள்ளை நல்லாக மாட்டானா? அதோட சேர்ந்து கண்ணீர் வடிக்கிறது ஆசிரியர்களாகிய நாங்கள். எங்கேயாவது நீ போய் நல்லாயிர மாட்டியா, எந்த வழியிலையாவது உனக்கு நல்லது நடந்துராதா அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். மாணவர்களே, உங்கள் வாழ்க்கை உன் கையில், உன் வாழ்க்கை உன் கையில். நீ தான் உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கணும். ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பாங்க, வழி நடத்துவாங்க, எல்லாமே செய்வாங்க. ஒரு கட்டத்தில் நீயா தனியாக இருக்கும்போது ஒன்றை நீ யோசிச்சு பாரு, என்ன செய்கிறோம் நம்ம, அடுத்து என்ன செய்கிறோம், நம்ம எந்த நிலமையில நிற்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சு பாரு. அப்படி யோசிச்சேன்னா வாழ்க்கையில் நீ ஜெயிப்ப. இன்னைக்கு சாதனையாளர்களாக இருக்க நிறைய பேரை நீ பார்த்தேன்னு வச்சுக்க, அவங்க எல்லாம் சோதனையை கடந்து வந்தவங்களா இருப்பாங்க. சோதனையை கடந்து வந்த எந்த மனுஷனும் தான் சாதனையாளராக முடியும். சோதனையை நான் கடக்க மாட்டேன், ஜாலியாக தான் இருப்பேனே, நீ சாதனையாளராக ஆகவே முடியாது. சோதனைகளை ஒவ்வொரு நிமிஷமும் கடக்கிறது தான் சாதனையாளராக முடியும். நல்லா யோசிச்சு வச்சுக்க, வாழ்க்கையில் இன்னைக்கு இந்த நாள் உன் வாழ்க்கையில் ஒரு பொன்னான நாள் நினச்சிக்க. இன்றைக்கி எழுதி வந்துட்ட, இந்த பரீட்சையை யோசிச்சு பாரு, எவ்வளோ பரீட்சை எப்படி எழுதியிருக்கோம், அதில் எவ்வளோ மார்க் கிடைக்கும், இந்த மார்க்கு கிடைச்சா எங்கே போய் நம்ம நிற்கணும், என்ன படிக்கணும், இதுதான் நமக்கு வாழ்க்கை, சரியா? ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வீட்டில் இருந்த பையன் இன்றைக்கி 10ஆம் கிளாஸ் பாஸ் ஆகியிருக்க. உன்னை நீ நினச்சிப்பாரு, நீ அப்படியே கூட வீட்டில் இருந்திருக்கலாம். உனக்கு வாழ்க்கை கொடுத்தது அந்த டீச்சர். அந்த டீச்சரை மறக்காத. ஏன்னா உன்னை பள்ளிக்கூடத்தில் கொண்டு வந்து சேர்த்துட்டு, சரியா, அவங்க எவ்வளவோ கெட்ட பேர் வாங்கிட்டு போனாங்க. உன்னைய சேர்த்துட்டு உன்னால் அவங்களுக்கு ஏகப்பட்ட கெட்ட பேர். ஆனால் நீ நினச்சிக்க, உன் வாழ்க்கையை மாற்றினவங்க அந்த டீச்சர் நினச்சிக்க, இந்த பள்ளிக்கூடம் நினச்சிக்க. அப்படி நீ ஒரு நினைப்பை நினச்சா மட்டும்தான் நீ வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்.
வாழ்க்கை எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரே வழிதான், எல்லாத்துக்கும் ஒரே உலகம்தான். ஆனால் அந்த உலகத்தில் யார் நிற்கிறா, யார் ஓடுறா, யார் ஜெயிக்கிறாங்கிறத முக்கியம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் தெரியும். ஆனாலும் அவரவர்களுக்கானது அதது எல்லாமே இருக்குது. அதை நீ தேடி கண்டுபிடிச்சீன்னா மட்டும்தான் உன்னால் ஜெயிக்க முடியும்னு சொல்லி இது என்னோடய அட்வைஸுன்னு நினச்சிக்க, திட்டுறேன்னு நினைக்காத. ஏன்னா எந்த அப்பா அம்மாவுமே பிள்ளைகளுக்கு சாபம் விடுறது கிடையாது. பிள்ளைங்க நன்மைக்காண்டி நிறையா அட்வைஸ் சொல்லுவாங்க. அதை நன்மையை எடுத்துக்கிட்டேன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லி இன்றைய வாழ்த்தி உங்களை வழி அனுப்புகிறேன். இதே மாணவர்கள் 26 பேரா 27 பேரா சார், 26 பேர். இந்த 26 பேரும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி உங்களுக்காண்டி நான் கர்த்தர்கிட்ட பிரார்த்திக்கிறேன். இன்னைக்கு போல் என்னைக்கு நீ சந்தோஷமாக இருக்கணும். வாழ்க பல்லாண்டு.